சதுரகிரி பட்டணத்தை சைந்தவன் என்ற அரசன் ஆண்டு வந்தான். அவனுக்கு சித்திரசேனன் என்ற மகன் பிறந்தான். சித்திரசேனன் சிறு வயதில் படிக்கையில் வில்லிய சிங்கன் என்ற வேடச் சிறுவனுடன் சிநேகம் கொண்டான். அவர்கள் இணை பிரியாத நண்பர்கள் ஆனார்கள். இனி எக்காலத்திலும் பிரிவதில்லை எனவும் வாக்குத்தத்தம் செய்து கொண்டார்கள். நாளடைவில் ராஜகுமாரனான சித்திரசேனன் பெரியவனாகி அப்பட்டணத்தின் அரசனாக முடிசூட்டப்பட்டான். அவன் அரசனான பிறகு மிகுந்த கஷ்டத்தில் அவதிப்பட்ட வேடகுமாரன் ஆன வில்லியசிங்கன் தன் நண்பன் ஆன அரசனை கண்டு ஏதாகிலும் உதவி புரியுமாறு கேட்கலாமென்று தினமும் அரண்மனைக்கு வந்து பகல் முழுவதும் வாசலில் அரசனுக்காக காத்திருப்பான். அரசனோ போகும் பொழுதும் வரும் பொழுதும் அவனை ஏறெடுத்தும் பார்ப்பதில்லை. இவ்வளவுதான் உன் சிநேகிதமா என்று வருந்திய வில்லியசிங்கன் இனி வயிற்று பிழைப்பிற்கு வழி தன் குலத்தொழில்தான் என்று எண்ணி வில்லையும் அம்பையும் எடுத்துக்கொண்டு மனம் வெறுத்து காட்டிற்கு சென்றான். இருளில் வழி தப்பி சென்று ஒரு மலைக்குகையை கண்டான். அதனுள் விகாரமான ஒரு முனிவன் தன் தவ மகிமையால் ஏதோ ஒரு தேசத்து ராஜகுமாரி ஒருத்தியை தூக்கி கொண்டு வந்து அந்த குகையில் வைத்து அவள் மடியிலே சிரம் வைத்து அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தான். வேடனை கண்ட பேரழகி, ஏ வேடா, நீ என்ன காரியம் செய்தாய்? நீ ஏன் இங்கு வந்தாய்? இந்த உக்கிர முனிவன் நித்திரை தெளிந்து எழுந்துவிட்டால் உன்னையும் என்னையும் அழித்து விடுவான், போய்விடு என்று சைகை காட்டினாள்.